Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஓட்ஸ் உணவில் உள்ள கார்போஹைட்ரேட் என்கிற மாவுச்சத்து உங்கள் உடலுக்கு மிகுந்த எனர்ஜி பூஸ்டாக புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியது. இந்த பதிவில் எந்த வேளை உணவாக எடுத்துக்கொண்டால் சிறந்தது என அறியலாம். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் காலையில் எடுத்துக்கொள்ள உணவு அதிகமாக சாப்பிட்டது போன்ற திருப்தியை கொடுத்து தேவையற்ற பிற உணவுகளை எடுத்துக்கொள்ள விடாமல் தடுத்து உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. எனவே இரவு முழுவதும் ஊற வைத்த ஓட்ஸுடன் பழங்கள், உலர்ந்த பழங்கள் மற்றும் நட்ஸ் போன்ற கொட்டைகள், சீட்ஸ் என்கிற சிறு விதைகள் இவற்றை கலந்து காலையில் உண்ண பிற உணவுகளின் சத்துப்பொருள்களை நன்கு உட்கிரகிக்கவும் உதவுகின்றது. ஓட்ஸை மதிய உணவாக வேக வைத்த பருப்புடன் கலந்தும் மற்றும் வேக வைத்த காய்கறிகள் கலந்து உண்ணலாம். ஓட்ஸ் உணவை மாலை வேளையில் ஈவினிங் ஸ்நாக்காக எடுத்துக்கொள்வது சிறந்தது. இரவு உணவிற்கு பின் ஏதேனும் இனிப்புகளை உண்பவர்கள் ஓட்ஸ் உணவுடன் சிறிது பழங்கள் மற்றும் தேன் கலந்து டிசர்ட் போல உண்பதும் சிறந்தது. இப்பொழுது விஷயத்திற்கு வருவோம். அதாவது ஓட்மீல் என்கிற ஓட்ஸ் உணவில் மெலட்டோனின் என்கிற சத்துப்பொருளானது சூதிங்காக, அதாவது நல்ல தூக்கத்தை வரவழைக்கக்கூடியது. எனவே காலை மதிய ஓட்ஸ் உணவை வேலைக்கு செல்லும் மற்றும் பள்ளி கல்லூரிக்கு செல்பவர்கள் எடுத்துக்கொண்டால் வேலை நேரத்தில் மிகுந்த தூக்க நிலையை தந்துவிடும். எனவே அவர்கள் மட்டும் இரவில் எடுத்துக்கொள்வது நல்லது. இனி ஓட்ஸின் ஐந்து வகையான முக்கிய பயன்களை அறியலாம். உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. ஆக்னி என்கிற முகப்பருவை நீக்குகின்றது. முடி கொட்டுதலை தடுத்து முடியை வளரச் செய்கின்றது. கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகின்றது. மேலும் ஓட்ஸ் பற்றிய விரிவான பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். மேலும் தெளிவான விளக்கத்தை பெற அந்த பதிவையும் பாருங்கள். மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.